கிளைமேக்ஸ் பார்க்கும்போது யாராக இருந்தாலுமே அழுதுருவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல படைப்பு இது. உண்மையாகவே எமோஷ்னலாக எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. இப் எவ்வளோ இவ்வளோ வலி தாங்கி ஒரு மனுஷனால் இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே எனக்கு புரியலை. ஸோ அவ்வளோ எமோஷ்னலாக எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு படம்.
ஒரு இந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது உண்மையில அழுதுட்டேன். சோறு சோறு கூட என் பிள்ளைய சோறு கூட சாப்பிட முடியாத ஒரு பாவி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லும்போது உண்மையில அந்த இடத்துல மனசு உண்மையிலே ரொம்ப ஓப்பனாக சொல்ல போனால் கண் கலங்கிடுச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது சார், நீங்கள் பெரிய ஹீரோஸ்லாம் வேண்டாங்க, இந்த மாதிரி ஒரு கதை ஒரு யாரை வேணா, அந்த தம்பி யாருன்னே தெரில, அந்த தம்பி அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காப்புல. உண்மையிலும் அந்த புள்ள அரிச்சிருச்சு. அவர் சில maariselvaraj சார் இருந்தாருன்னா கட்டி பிடிச்சி முத்தமே கொடுத்துருப்பேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு படம்.
சரி, நீங்கள் maariselvarajுக்கு ஒரு ஐடென்டிட்டி நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் விட்டுறலாம். அதை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஒரு த- பட படமாக வந்து பாருங்கள். maariselvaraj தான் இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு நினச்சி நீங்கள் வரவே வராதீங்க படத்தை. பாலே ஒரு படம் பார்க்கணும், நல்ல படம் பார்க்கணும்னு நினச்சி வந்து அதை பார்க்கலாம்.
அவர் வாழ்க்கையில் நடந்த அந்த ஃபன் எலிமெண்ட்ன்றதை விட அவர் அந்த கடைசியில் அந்த எல்லாரையும் ஒரு இருபது பேர் இறந்து போயிட்டாங்க அவங்க லைஃப்பில். அது அதுதான் ரொம்ப ஒரு எமோஷ்னலான விஷயம் இந்த படத்துலேயே.
ஆமாம், கண்டிப்பாக கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸில் எந்திரிக்கவே முடியல எல்லாரையும். அந்த ஒரு ஒரு ரூபா வந்து ஏற்றி கொடுத்துருந்தா அந்த கதையே வந்து கதைக்களமே மாறி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரமே மாறி இருக்கும். அந்த ஒரு ரூபா அந்த முதலாளி வந்து அந்த ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறது வந்து ஒரு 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 கிராமத்தில் வந்து அத்தனை உயிர்கள் போகிறதுக்கு வந்து அந்த ஒரு ரூபா அந்த அவங்களுடைய ஒரு ரூபான்றது இல்லை, அவங்களுடைய ஒரு மேலாண்மை தான் காரணம். ஆமாம், உழைப்பு சுரண்டல் தான், அவங்களுடைய ஆதிக்கம் தான் காரணம்.
உண்மையிலே அது மனசே தொட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். படம் அவ்வளோ அருமையாக இருக்குது. டைரக்ஷன் ஆகட்டும் சரி, ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் சரி, அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சர்ப்ரைசஸ் பேக்கேஜஸ் இருக்குது. சார் இளையராஜா சார் பார்த்து இந்த படத்துக்கு எதுவும் காப்பிரைட்ஸ் படம் காப்பிரைட்ஸ் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சிந்திக்க வைக்கக்கூட படம் படம் நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படம் ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுத்திருக்காங்க. ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி, தூத்துக்குடியில் நடந்த உண்மை சம்பவத்தை பற்றி எடுத்திருக்காங்க நைன்டீன் நைன்டீனில். அதை பேஸ் பண்ணி வந்திருக்கு. உண்மையிலேயே எனக்கு என்ன பொறுத்தவரை படம் இது வாழ்ந்திருக்காங்க படமாக எனக்கு தெரியல. ரேட்டிங்கு அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு டிஃப்ரெண்டாக உலகத்துக்கு போயிட்டு திருப்பி இந்த படத்துக்கு வருவீங்க.
படத்தோட கிளைமேக்ஸு கிளைமேக்ஸ் ரொம்ப ஆழமாக இருந்தது. கருத்தாக கரெக்டாக எடுத்திருந்தாப்புல.
ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் இந்த க்ரஷ் சீனு
நல்லா இருக்கு. அது அது எல்லாமே ரொம்ப கனெக்ட் பண்ண முடியுது. இப்ப எல்லாரும் சைல்ட்ஹுட்ல ஒரு டீச்சர் மேலே ஒரு க்ரஷ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப தாக்கமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த படம் அழுவ வர மாதிரி இருக்குன்றாங்க பொதுவா.
ஆமா, ஒ- ஒவ்வொ- ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபீலிங்க. தனி எல்லாரும் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு அது சொல்ல தெரியல, பட் நல்லா இருக்கு படம்.
அந்த ஒவ்வொரு வழிகளும் சரி, அந்த சின்ன பையன் சரி, அக்கா சரி, எல்லாருமே கலை சாரும் சரி, அம்மா கேரக்டர் தான் அல்டிமேட். நம்மளே துடிக்க துடிக்க வைக்குது. ஏன் ஒரு வாய் சாப்பாடு தாங்க சாப்பிட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான், வேற வழி இல்லை. அந்த படம் அவ்வளோதான், வேற மாதிரி இருக்கு. வார்த்தைகள் வர மாட்டேங்குது பாருங்களேன். நான் ஒரு படம் பார்த்துட்டு வார்த்தை வராமல் இருக்குன்னா அது இந்த படம் மட்டும்தான். நான் உண்மையிலே ஆ அருமையா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. அவ்வளோ கேரக்டர்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து சின்ன சின்ன கேரக்டர்ஸுமே, நான் கமல் ஃபேன்டா, நீ ரஜினி ஃபேன்டா, ஏ கமல்லாம் ஆக்டிங் பண்ணாலாம் ஒன்றும் இல்லடா, அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தியேட்டரே சிரிக்க வச்ச ஒரு படம். இந்த படம் கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டராக டீமுக்கு வாழ்த்துக்கள். maariselvaraj சார் பட்டம் வேற மாதிரி.